Hello friends, welcome to SriSen's Art and Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியில் முடியட்டும். விடாமுயற்சியோட ஒரு ஒரு விஷயத்தையும் செய்யுங்க. கண்டிப்பாக ஒரு நாள் அதுக்கு உண்டான இலக்கை அடையலாம். நம்ம சேனல் வீடியோவை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி வீடியோ பதிவு எதை பற்றி அப்படின்னாக்கா, இப்போ நாளைக்கு தை அமாவாசை நடக்குது. இதில் வந்து நம்ம செய்ய வேண்டிய தானங்கள் என்னென்ன, இதையெல்லாம் நம்ம தானம் செஞ்சால் நம்மளுடைய ஜென்ம பாவம் தீரும், முன்னோர்களின் ஆசி கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தானத்தில் முதலாவதாக கருதப்படுறது, முதலாவதாக நம்ம சொல்கிறது என்ன அப்படின்னாக்கா, ஒரு பசு தானம் வந்து ஒரு சிறந்த தானமாக கருதப்படுதுங்க. நீங்கள் நம்ம வந்து இப்போ பொருளாதாரத்தில் நல்ல வசதியாக இருக்கும் அப்படின்னாக்கா இந்த அமாவாசை நாளில் ஒரு பசுவை ஒருத்தவங்களுக்கு தானம் செய்யலாம். இதன் மூலமாக நம்ம வந்து நூறு யாகங்கள் செய்கிறதுக்கான பலன் வந்து நமக்கு கிடைக்குமா. அது மாதிரி உணவு தானம், உணவு தானமும் இப்போ வந்து சாப்பாடு ஒருத்தவங்களுக்கு பசி அப்படின்னு சொல்லி இருந்து அவங்களுக்கு அன்னதானம் பண்ணினோம் அப்படின்னாக்கா நம்மளுடைய பூர்வ ஜென்ம பாவங்கள் எல்லாமே நீங்கும். அது மாதிரி நம்மளுடைய சந்ததியினருக்கும் அதுக்கு உண்டான பலன் வந்து போய் சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப சிறந்த தானம் வந்து இந்த அன்னதானம். உணவு தானம் செய்கிறதுக்கு வேதங்களில் சிறப்பு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால தான் அமாவாசை அன்னைக்கு ஏழு இருக்குது, அதாவது ஏழ்மையாக இருக்கிறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு நம்ம அன்னதானம் செய்யலாம். அப்படி உங்களால் ஏழு பேருக்கு முடியாட்டியும் ஒருத்தருக்காகவே நீங்கள் வந்து சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம். இல்லை நீங்களே வீட்டிலேயே சமைச்சு அதை வந்து அவங்கள அழைச்சி அவங்களுக்கு பரிமாறலாம். அது மாதிரி அமாவாசை நாளில் நம்ம வந்து உணவு, தண்ணீர், ஆடை, எள், நவதானியங்கள், உப்பு, புத்தகம், வெள்ளி, தங்கம், அதே மாதிரி பழங்கள், காய்கறிகள், வெல்லம், இதை எல்லாத்தையுமே நம்ம தானமாக வழங்கலாமா. அதுபோல் தை மாதத்தில் கடும் குளிர் காலம் தானே இது, அதனால் ஏழை எளியவர்களுக்கு போர்வைகளை தானமாக வழங்கலாம். அது மாதிரி தை அமாவாசை அன்னைக்கு முன்னோர்களை மகிழ்விக்க பிராமணர்களுக்கு உணவு வழங்குறது, அவ்வாறு செய்கிறதன் மூலமாக நம் முன்னோர்கள் மகிழ்ச்சி அடைந்து நமக்கு வந்து நம்மளுடைய சந்ததியினருக்கும் மகிழ்ச்சியையும் செழிப்பையும் தருவாங்களாம். அதே மாதிரி தை அமாவாசை நாளில் தீபம் மற்றும் விளக்கு வந்து தானமாக கொடுக்கலாம். அதாவது விளக்கு வந்து அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு விளக்கு வாங்கி தானமாக கொடுக்கலாம்.
அது கோவில்களுக்கு கூட நம்ம விளக்கு வந்து வாங்கி கொடுக்கலாம். இதனால் உங்களுக்கு நமக்கு ஏற்படக்கூடிய கண் பார்வை கோளாறு, கண்ணில் பிரச்சனை இது மாதிரி இருந்தது அப்படின்னாக்கா எல்லாமே நீங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அன்னைக்கு வந்து அரிசி தானம் செய்யலாம். இதனால் நம்மளுடைய பாவங்கள் அனைத்தும் நீங்கி இந்த தானம் செய்யும்போது பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு தான் கொடுக்கணும். பொதுவாகவே இப்போ நாளைக்கு வந்து அமாவாசைக்கு தர்ப்பணம் பண்ணுறீங்க, அப்போ வந்து அங்கே அந்தணர்கள் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து நம்ம வந்து அரிசி, பருப்பு, காய்கறிகள் தட்சணை வச்சு கொடுக்கணும் இல்லையா? அப்படி நம்ம கொடுக்கும்போது நம்ம மனசுக்குள்ளே பிரார்த்தனை பண்ணிக்கணுமா. அதாவது முன்னோர்கள் ஏதாவது ஒரு பாவம் செஞ்சிருந்தாலும் நம்ம இப்போ வந்து நம்மளுடைய சன்னதியர் நம்மளை வந்து தாக்கும் இல்லைங்களா, இது மாதிரிலாம் எதுவும் இருக்கக்கூடாது, என்னுடைய பிள்ளைகளும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நம்ம மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு மனசு சந்தோஷத்தோடு அவங்களுக்கு கொடுக்கணுமா. இப்போ நாளைக்கு செய்கிறோம், அப்போ எல்லோரும் வந்து அரிசி பருப்பு காய்கறிலாம் வச்சுருக்கிறவங்களாம் நூற்றி ஒரு ரூபா வச்சு கொடுங்கப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் வந்து எதுவுமே வாங்கிட்டு வரல அப்படின்னு சொன்னாங்கன்னா சரிப்பா இரநூறுவா கொடுங்கன்னு, இரநூறுவாயா இவருக்கு எதுக்கு நான் இரநூறுவா கொடுக்கணும், எதுக்கு தண்டம் அப்படி இப்படின்னு நம்ம மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு அதை செய்யவே கூடாதுங்க. அது ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அதனால் நம்ம வந்து எத்தனை வருஷத்துக்கு எத்தனை தடவை பண்ணுறோம், மாதம் மாதமாக அவங்களுக்கு நம்ம வந்து போயிட்டு நூறுரூவா இரநூறுவா கொடுக்குறோம் அப்படி இல்லைங்க இல்லையா? நம்ம வருஷத்தில் மூணு நாள் செய் மூணு தடவை செய்கிறோம் இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது நம்மக்கிட்ட ஒரு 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 கிலோ அரிசி, ஏதாவது ஒரு பருப்பு வகை, ரெண்டு மூணு காய்கறிகள் வாங்கி வச்சு நூறுரூபா தட்சணையாக வச்சு கொடுக்கறது எந்த ஒரு தப்பும் கிடையாது. அதாவது மனம் குளிர கொடுங்க, நிச்சயமாக உங்களுடைய சந்ததியர் வந்து நல்லா இருப்பாங்க. இப்போது பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா, இப்போ நமக்கே ஏதாவது ஒரு கஷ்டம் இருக்குது, நமக்கு ஏதாவது ஒரு முன்னேற்ற தடைபாடு இருக்குது, நம்ம ஏதாவது ஒரு இதில் இருக்கோம்னாக்கா நம்ம செஞ்ச பாவம் புண்ணியம் நம்மளை பாதிக்காது, நம்மளுடைய முன்னோர்கள் செஞ்சதோட பாதிப்பு தான் நமக்கு இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க, ஜோதிடத்தில் கேட்டிங்கனாக்கா சொல்லுவாங்க. அப்போ அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னாக்கா, அவங்க தானம் செய்யலை, அதனால் நீ வந்து தானம் பண்ணு, ஒரு கோவிலில் போய் அன்னதானம் பண்ணு, பத்து ஏழைகளுக்கு கூப்பிட்டு சாப்பாடு போடு, ஒரு துணி வாங்கி கொடு, ஒரு ஊனமுற்றோருக்கு ஏதாவது ஒரு தானம் பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா இப்போ தானம் தாங்க ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. தர்மம் கூட இப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்கா யாருக்காவது யாராவது நம்ம இப்போ ஒரு கோயிலுக்கு போயிட்டு வரோம் அப்படின்னாக்கா அங்கே வெளியில் இருப்பாங்க இல்லைங்களா, யாசகம் கேட்டுக்கிட்டு, அவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, நமக்கு பாக்கெட்லேருந்து இருந்து இந்தாப்பா அப்படின்னு போட்டுட்டு நம்ம பாட்டுக்கு வந்துடுவோம். ஆனால் நம்மக்கிட்டே ஒருத்தவங்க உதவி கேட்டு வருவாங்க. நம்மக்கிட்டே இப்போ வந்து எனக்கு இது வேணும், எனக்கு இந்த பணம் தேவைப்படுது, இப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்குது, மருத்துவ செலவுக்கு இது மாதிரி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்கோம், ஏதாவது தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு வருவாங்க. ஆனால் நம்மளே வச்சுக்கிட்டே இல்லைன்னு சொல்லுவாங்க ஒரு சிலர். ஒரு சிலர் வந்து சரி அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கறது தானம். அப்படி வச்சுக்கிட்டு நம்ம செய்யாமல் இருந்தோம் அப்படின்னாக்கா எவ்வளோ பெரிய பாவம். அந்த பாவம் நம்மளை சேராதுங்க, நம்மளுடைய சந்ததியரை தான் போய் சேர்ந்துக்கும். அது மாதிரி தான். அதனால தான் நம்மளுடைய வம்சாவழியினர் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா நம்ம தானம் செய்யணும். அதனால தான் இந்த தானத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அதுவும் இந்த தை அமாவாசை, ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசையில் நம்ம தானம் செஞ்சோம் அப்படின்னாக்கா நம் முன்னோர்கள் செய்த பாவமும் நீங்கும், நம்மளுடைய சந்ததியரும் நல்லா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த தானம் செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா யாருக்காவது வந்து நம்ம வந்து தேன் வந்து தானம் பண்ணலாமா? இப்போ தேன் கொடுத்தோம் அப்படின்னாக்கா இப்போ குழந்தை பாக்கியம்லாம் இல்லாமல் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களோட வம்சம் தழைத்து ஓங்கும், குழந்தை பாக்கியம் உண்டாகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுபடி சாஸ்திரப்படி ஒருவருக்கு தேங்காயை தானமாக கொடுத்தோம் அப்படின்னாக்கா நம்மளுடைய காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். ஒருவேளை இது எதுவுமே நம்மளால் செய்ய முடியல அப்படின்னு நினச்சிக்கிட்டீங்க அப்படின்னா ஒரே ஒரு பார்சல் ஒரு தயிர் சாதம் வாங்கி எங்கே யாராவது பசியோடு இருக்காங்களா அவங்களுக்கு கொடுத்துட்டு போங்க. இதனால் நம்மளுடைய பித்ருக்கள் வந்து மனம் மகிழ்ந்து நமக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. ஏன்னாக்கா நம்ம அவங்க செய்யாமல் விட்டுருப்பாங்க, அவங்களுக்கு வந்து தெரியும் இப்போ ஐயோ நம்ம செஞ்சதுனால தான் நம்மளுடைய குழந்தைகள் நம்மளோட பேரன் பேத்தி இவ்வளோ இவங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்றத அவங்க நினச்சிப்பாங்களாம். இப்போ நம்ம ஏதாவது செய்ய இது மாதிரி தான தர்மம் செய்ய செய்ய அதுக்கு உண்டான பாவங்கள் குறைஞ்சிக்கிட்டே வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனால் இப்போ நாளைக்கு நீங்கள் தை அமாவாசை நாளில் உங்களால் இயன்ற அளவு ஏதாவது ஒரு தானம் செய்யுங்க. அப்படியே உங்களுக்கு எதுவுமே செய்ய முடியலனாக்கா உங்கள் உங்கள்கிட்ட ஒரு பத்து ரூபா இருக்குது அப்படின்னாக்கா யாராவது வயதானவங்க வந்தாங்கன்னா அவங்க வாங்கி நான் சாப்பிட்டுக்கிறேன்ப்பா எனக்கு காசு கொடுப்பா அப்படின்னு சொன்னாலுமே அதையும் கொடுங்க, ஒன்றுமே தப்பு கிடையாதுங்க. நான் உங்களால் முயன்ற அளவு செய்யுங்க. உங்களுடைய முன்னோர்களுடைய அருளாசி உங்களுக்கு கிடைக்கும். எனக்கு தெரிஞ்ச விஷயத்த எங்கள் வீட்டில் பெரியவங்கெல்லாம் சொல்லி அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிற விஷயத்தெல்லாம் இதில் நான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா ஒரு லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.